அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் GPayயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்பர் டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். KUDUMBAR TV என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் வணக்கம். தமிழர் பண்பாட்டு சங்கம் திருவாடானை. இன்னைக்கு வந்து போதையை பத்தி தான் நம்ம வந்து பதிவுகள் போட போறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகம் வந்து எந்த அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்கு இந்த போதையினால அப்படின்றத பத்தி எல்லாருக்குமே தெரியும். சாதாரண ஒரு வீட்டில் இருக்கின்ற ஒரு சின்ன ஒரு விசேஷங்களுக்கு கூட அந்த போதை வந்து எந்த அளவுக்கு வந்து ஊடுருவி இருக்கு, அதனால தமிழ் சமூகம் வந்து எந்த அளவுக்கு வந்து சீரழிஞ்சிருக்கு அப்படின்றத நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கல் வந்து ஒரு முக்கிய உணவு அப்படின்றது டிவி, பேப்பர்ஸு எல்லாத்துலேயுமே வந்து ஆர்குமெண்ட் நடந்துகிட்டு இருக்காங்க. அதை வந்து ஒரு போராட்டமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. கல் வந்து ஒரு உணவுப் பொருள் அப்படின்றத வந்து எல்லாருமே வந்து தமிழ் சமூகத்தில் இருக்கின்ற ஆர்வலர்கள், ஒரு முக்கிய கட்சியில பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து கல் வந்து உணவு அப்படின்னு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய வன்மமான தமிழ் சமூகத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். போதையினால இன்னைக்கு வந்து தமிழ் சமூகம் எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கு, இதனால எந்த அளவுக்கு ஆட்சி அதிகாரம், பொருளாதாரம், அரசியல்ல வந்து பின்தங்கி போயிருக்கு அப்படின்றத எல்லாருக்குமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி அடிக்கிறவங்க, குடிக்கிறவங்க எல்லாம் வந்து சமூகத்திற்கு, நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கு பயந்து அவங்க வந்து குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலங்கள்லாம் போய் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உற்றார் உறவினர்கள் முன்னாடி குடிச்சுப்புட்டு ரோட்ல கிடக்கிறது, துணி இல்லாம கிடக்கிறது, இதுதான் வந்து தமிழ் சமூகத்தை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. எது குடியினால. அதை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அன்னைக்கெல்லாம் வந்து ஊருக்கு ஒரு ஒயின் ஷாப்பு, எங்கேயோ கண்டும் காணாம ஒயின் ஷாப் இருந்தது. கண்டும் காணாம மக்கள் வந்து குடிச்சாங்க. அது உறவினர்களுக்கோ சொந்த பந்தங்களுக்கோ தெரியாம இருந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண சாவுக்கு குடிக்கணும், பர்த்டேக்கே குடிக்கணும், கல்யாண நாளுக்கு குடிக்கணும், அத்தனை திருமண நாளுக்கு குடிக்கணும், அத்தனை விசேஷங்களுக்கும் வந்து இந்த குடிப்பழக்கம் வந்து தொட்டிக்கிட்டு இருந்தது. இப்போ பாத்தீங்கன்னா ஊர்ல வந்து குடிக்காதவங்களை விட குடிக்கிறவங்க தான் அதிகமா இருக்காங்க. தமிழ் சமூகம் எந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டது, சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து நீங்க உணர வேண்டும். இப்ப இன்னைக்கு கல்லுக்கு எதிராக போராடக்கூடிய இன்னைக்கு அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், சமூக ஆர்வலா இருக்கட்டும், அவங்க மேல வந்து நீங்க வந்து சாதிக்கு எதிராக நீங்க வேலை செய்றீங்க, பணம் இறக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு எதிராக நீங்க வேலை செய்றீங்க அப்படின்றது ஒரு கூட்டம் வந்து போராட்டம் பண்றாங்க. அவங்கள எதிர்த்து பேசுறாங்க, அவங்கள வந்து வன்மையா வந்து திட்டுறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கணும். அப்படி நீங்க வந்து இந்த கல் வந்து உணவுனா ஒரு 10 டாக்டரை கூட்டி கொண்டாந்து வச்சு ஒரு மிகப்பெரிய டாக்டர்கள், அந்த தமிழ்நாட்டில் சிறந்த டாக்டர்கள், இந்தியாவிலே சிறந்த டாக்டர்களை வந்து வர வச்சு உட்கார வச்சு கல் வந்து அவங்களையும் குடிக்க சொல்லி கல் வந்து உணவுப் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்க மூலியமா சர்டிபிகேட் வாங்கி மக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அது சிறந்ததா இருக்கும். இப்ப வந்து அரசு வந்து எப்படி வந்து விவசாயிகள்கிட்ட வந்து நெல்லை கொள்முதல் பண்ணுதோ அதே மாதிரி இதே வந்து நீங்க வந்து அரசுக்கிட்டே நீங்க கோரிக்கை விடலாம், கல்லை வந்து கொள்முதல் பண்ணணும், நீங்க வேணா வந்து கல் வந்து உணவுப் பொருள் அப்படின்னு நீங்க வந்து கோரிக்கை வச்சு அரசுக்கிட்ட வந்து நீங்க வந்து கொள்முதலுக்கு நீங்க வந்து பர்மிஷன் வாங்குனீங்கன்னா சிறப்பானதா இருக்கும். இந்த அரசு வந்து அதை செஞ்சுங்கன்னா உணவுப் பொருள் அப்படின்ட்டு அவங்களும் ஏத்துக்குவாங்க, மக்களுக்கு வந்து அதை விநியோகிப்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கல்லை குடிச்சிட்டு எத்தனை பேர் நிலத்தை இழந்திருக்காங்க, வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க, குடும்பத்தை இழந்திருக்காங்க அப்படின்லாம் உங்களுக்கு தெரியாம எல்லாமே தெரியும். அப்ப விவசாயியின் போர்வையில நீங்க செய்யற கூத்துக்களை எல்லாம் வந்து அரசு, இந்த பொதுமக்களும் தமிழ் சமூகமும் தெரியாம இல்லை, எல்லாமே தெரியுது. நீங்க வந்து விவசாயி சங்கம்னு வச்சுக்கிட்டு விவசாய அமைப்புகள் வச்சுக்கிட்டு போதைப் பொருளுக்கு எதிராக இல்லாம அவங்களை எப்படி ஆதரிக்கிறீங்க? ஆதரிச்சவங்களுக்கு வந்து நீங்க அருவா நான் அனுப்பி விடுறேன், அதுக்கு பதில் சொல்லுங்கிறீங்க, நீங்க எங்க ஏரியாவில் வந்து பாருங்க. இதெல்லாம் வந்து எந்த மாதிரி அரசியல், எந்த மாதிரி விளைவுகளை தமிழ் சமூகத்தை நீங்க கொண்டு போக போறீங்க அப்படின்லாம் வந்து தமிழ் சமூகம் உணராம இல்லை. இப்ப இருக்க இளைஞர்கள் எல்லாருமே வந்து ஓரளவு அரசியல் புரிஞ்சுட்டாங்க. முன்னாடிலாம் வந்து அரசியலை வந்து இத பாதி தெரிஞ்சும் தெரியாமையும் இந்த சினிமா மோகத்துல சினிமாக்காரவங்க வந்து செய்யற சேட்டைகளை வந்து வெளியில தெரியாம அவங்களுடைய கோர முகங்கள் தெரியாம இருந்தாங்க. இப்ப எல்லா இளைஞர்களும் வந்து சினிமாக்காரவங்களை நம்பி யாரும் இங்க இறங்குறது இல்ல அப்படின்றத முடிவு பண்ணி தான் இளைஞர்கள் இருக்காங்க. இந்த நாடு வந்து நல்ல நிலைமைக்கு வருமா, ரோடு நல்ல ரோடு கிடைக்குமா, நல்ல மின்சாரம் கிடைக்குமா, நல்ல வந்து குடிநீர் கிடைக்குமா, நல்ல மருத்துவம் கிடைக்குமா அப்படின்னு இயங்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய இருக்காங்க. இதை வந்து சமூக ஆர்வலர்கள், மிகப்பெரிய அரசியல் கட்சிகள் எல்லாமே இதை வந்து வாய் திறக்கிறது வந்து குறைவா தான் இருக்கு. ஆனா வந்து இதுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கிறது எவ்வளவு பெரிய வெக்கக்கேடான விஷயம், எவ்வளவு பெரிய அநாகரிகமான விஷயம்ன்றதை வந்து தமிழ் சமூகம் உணர வேண்டும். சரிங்களா? இது ஒரு கல்லு வந்து போதைப் பொருள் தான், அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்து, அது உணவுன்றதை வந்து சொல்றது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கஞ்சாவை கூட வந்து உணவுப் பொருளா நீங்க சேர்க்கணும்ல. கஞ்சா வந்து இயற்கையா செடியில இருந்து வர்றதான், அதை வந்து விவசாயம் அதை காப்பாற்றணும் அப்படின்னு நீங்க முன்னெடுக்க வேண்டியதானே. இதை வந்து என்ன ஒரு சாதி சார்பாக வந்து ஒரு சமூக ஆர்வலர்கள், ஒரு கட்சிகள் வந்து கல் வந்து போதைப் பொருள் இதை செய்யக்கூடாது, இதை வந்து நீங்க வந்து ஆதரிக்க கூடாதுன்னு சொன்னா அவங்க மேல சாதி முத்திரை குத்தி சாதிக்கு எதிராக வேலை செய்யறாங்க அப்படின்றத வந்து பரப்புரை பண்றது. இங்க தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் வந்து யாராவது இந்த தமிழ் சமூகத்திற்கு நல்லது செஞ்சா உடனே வந்து இவங்க வந்து மாற்று சாதி, இவங்களுக்கு பிறந்தவங்க. ஏன்னா இந்த விஷயத்தை தான் நீங்க திரும்ப திரும்ப சொல்லி ஒரு தமிழ் சமூகத்தினுடைய தலைவர்களை வந்து மட்டப்படுத்துறீங்க. இல்லைன்னா ஒரு பெண்களோட சேர்த்து அவங்கள வந்து அசிங்கப்படுத்துறது. இவன் வந்து பிறப்பால் வந்து தெலுங்கர், இவ பிறப்பால் வந்து கேரளா, இல்ல பிறப்பால் வந்து எஸ்சி, தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த பொது வெளியில வந்து சாதியை சொல்லி அசிங்கப்படுத்தி அவங்கள வந்து இந்த தமிழ் சமூகத்திற்கு நல்லது செய்ய விடாம தடுப்பதுதான் உங்களுடைய மிக மிக மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாக வச்சுக்கிட்டு இருந்தீங்க. அப்ப இப்ப பாத்தீங்கன்னா அதையெல்லாம் விட்டுட்டு இப்ப வந்து கல்லு வந்து உணவுன்னு சொல்லி அதுக்கு வந்து அதை எதுக்குறவங்க எல்லாம் வந்து நீங்க அந்த பனை இறக்குற தொழிலாளர்களுக்கு வந்து சாதிகளுக்கு எதிரானவர்கள், விவசாயிகளுக்கு எதிரானவர்கள் நீங்க சொல்றீங்க. அது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றத நீங்களே உணர வேண்டும். ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்துட்டு அதை வந்து ஆதரிக்கிறது, அது பனைமரத்துல ஏறி அதை கல்லை இறக்கி அதை குடிக்கிறது, அதை மாணவர்கள் மாணவியர்கள் எல்லாரையும் நீங்க குடிங்கன்னு சொல்றது, இது எந்த விதத்துல நியாயம்? இது அநாகரிகமான தமிழ் சமூகத்திற்கு வந்து அழிப்பதற்கு, தமிழ் சமூகத்தை வந்து வேரோட வந்து அரசியல் அதிகாரம் வரக்கூடாது அப்படின்றதுக்கு இப்பவே நீங்க வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கீங்க. இன்னைக்கு தமிழ் சமூகம் வந்து போதையால வந்து சீரழிஞ்சு தன்னுடைய குடும்பத்தை வந்து நடுத்தருவில் விடுற அளவுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு வேலைக்கு போறன்ற தமிழ் சமூகம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாதி சம்பளம் வந்து அந்த பக்கம் போயிட்டு திரும்பத்தான் வந்து குடும்பத்துக்கு வருது. அதனால வந்து பெண்களுக்கான நடக்கக்கூடிய விஷயங்கள், குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து மிகப்பெரிய அத்துமீறலா இருக்கு. இதனால சமூக சீர்கேடாக இருக்கு. ஒரு தனி மனிதனுடைய பொருளாதாரமே அங்கே நாசமா போகுது, அந்த குடும்பமும் நாசமா போகுது. அதுக்கு வந்து இந்த போதை வந்து மிகப்பெரிய ஒரு பங்களிக்குது. அதனாலதான் வந்து டாஸ்மாக்கை வந்து ஒழிக்கணும் அப்படின்றத போராட்டம் பண்றாங்க, அதை வந்து குறைக்கணும் அப்படின்றாங்க. அது வந்து சில நேரத்துல வந்து பாதியா குறைக்கணும்னு சொல்லிட்டு அந்த அந்த வியாபார நோக்கத்துல ஒரு சில விஷயங்களை வந்து செய்யறாங்க. அப்புறம் வந்து அதை கண்டும் காணுங்காம விடுறாங்க. இப்ப இதுல இப்படி பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஓப்பனாவே நீங்க செய்யலாம். டாஸ்மாக்ல வந்து நீங்க வந்து போதைப் பொருளும் நினைச்சிட்டு இருக்கிறத வந்து நீங்களே வந்து அரசே வந்து அந்த கல்லை வாங்கி, சரிங்களா, கல்லை வாங்கி நீங்களே வந்து மக்களுக்கு வந்து விற்கலாம். உணவுப் பொருள்னா உணவுப் பொருள்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்க, அரசுக்கு வந்து கோரிக்கை விடுறவங்க, அரசுக்கு எதிராக போராட்டம் செய்யறவங்க, ஒரு அரசியல் தலைவர்கள் என்ன பண்ணலாம்னா அந்த கல்லை வந்து அரசை எடுத்து நடத்தணும் அப்ப அப்படின்னு வந்து நீங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சீங்கன்னா சிறப்பா இருக்கும். அதை வந்து அரசு ஏத்துக்கிறோமா அப்படின்றது உங்களுடைய கணக்குல நம்ம விடுவோம். அப்ப ஏன் வந்து இன்னைக்கு இருக்க டாஸ்மாக்லாம் வந்து அந்த போதைப் பொருளை கொள்முதல் பண்ணும்போது இதுவும் வந்து கொள்முதல் பண்ணி விற்க வேண்டியதானே? அப்படி நீங்க உணவுப் பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கடையிலையும் இன்னைக்கு இருக்கின்ற மளிகை கடையை, சூப்பர் மார்க்கெட்டு, அதுலலாம் நீங்க கொண்டு போய் விற்கலாம்ல. அதுக்கு தமிழக அரசு இந்த அதிகாரிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு துணை போவாங்கல்ல. சரியா இருந்தா, உணவுப் பொருளா இருந்தா இதை உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து ஏத்துக்குருவாங்கல்ல. இதையெல்லாம் வந்து நீங்க வந்து தெரியணுமா இல்லையா? இப்போ டாஸ்மாக் கடை இருக்குன்னா அதுக்கான வரைமுறைகள் எல்லாமே இருக்கு. இதை எப்படித்தான் வந்து வரைமுறைப்படுத்தி எந்த இடத்துல வந்து அவங்க கொள்முதல் பண்ணணும், எந்த அளவுக்கு ஆல்கஹால் இருக்கணும், எந்த அளவுக்கு வந்து மனிதனை பாதிக்கக்கூடிய அளவுக்கு என்னென்ன கெமிக்கல் வந்து இருக்கு அப்படின்லாம் அவங்க வந்து ஒரு வரைமுறை பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா வந்து இந்த கல்லுல வந்து வரைமுறை பண்ண முடியுமா அப்படின்றத பாத்தீங்கன்னா உங்களால முடியுமா அப்படின்றத நீங்க வந்து யூகிக்கணும். அந்த கல்லை இறக்கிட்டு இறக்கின பின்னாடி அதுல போதை மருந்து கலந்தா என்ன பண்றது? உங்களால எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இதெல்லாம் எவ்வளவு பெரிய வன்மமான ஒரு விஷயம், சரிங்களா? அதனால நம்ம வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம போதைப் பொருள் சம்பந்தமாக வீடியோக்கள் போட்டிருக்கோம். போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல போதை மறுவாழ்வு மையம் வந்து அரசே வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன? அதுக்கான மருந்துகள் எல்லாமே இருக்கு. இப்ப யாருனால மாறணும்? அரசு மாறணுமா அப்படின்னா இல்ல, மக்கள் நீங்க தான் வந்து மாறணும்.
அது நம்முடைய மனநிலைமையை பொறுத்து நம்ம தான் வந்து மாறினா தான் எல்லாமே மாற்றப்படும். அதை விட்டுட்டு இன்னமும் வந்து தமிழ் குடிகளை வந்து இன்னும் குடிகள்லேயே ஆற்றி அவங்களுடைய மூளையை வந்து மழுங்கடிச்சு அரசியல் அதிகாரத்துக்கு வரக்கூடாது, தமிழ் சமூகம் வந்து குடியிலேயே தான் இருக்கணும், இல்லை சாதி சண்டையிலேயே தான் இருக்கணும் அப்படின்னு நீங்க அரசியல் கட்சி நினைச்சீங்கன்னா காலப்போக்கில் அந்த அரசியல் கட்சிகள் இல்லாம போயிடும். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் சமூகம் வந்து சாதாரண சமூகம் இல்லை. இந்த தமிழர் பண்பாட்டு சங்கம் வந்து அந்த போதைப் பொருளை வந்து மிக கடுமையாக எதிர்க்கிறது. இந்த போதைப் பொருளுக்கு வந்து ஆதரிக்கக்கூடியவர்களையும் வந்து நம்ம வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்றதை வந்து நம்ம அவங்களுக்கு வந்து அறிவுரையா வழங்குறோம். சரிங்களா? அதனால மக்களுக்கு எதிராக போதைப் பொருள் எதுவா இருந்தாலும் அது வந்து போதைப் பொருள் தான். அது வந்து மூளையை மழுங்கடிக்கும், உள்ள இருக்க கிட்னியை சாடும், அதுக்கு அடுத்து அப்புறம் வந்து கணையத்தை சாடும், அவங்க அப்புறம் வந்து அவங்க நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க, குடும்பத்துக்கு வருமானம் இல்லாமல் போகும். அந்த குடும்பத்துக்கு வருமானம் இல்லாமல் போச்சுன்னா அந்த குடும்பம் என்ன நிலைமை ஆகும்? அதே மாதிரி இந்த நாட்டுக்கு வந்து அவங்க வேலை செய்யாம படுத்து நோயாளியா இருந்தா இந்த நாட்டுக்கு என்ன பிரயோசனம்? அதெல்லாம் வந்து தெரியணுமா இல்லையா? அப்ப கல்லு வந்து உணவுப் பொருள், விவசாயிகளை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா நீங்க வந்து அரசுகிட்ட கோரிக்கை விட்டு இந்த கல்லை வந்து கொள்முதல் பண்ணுங்க அப்படின்றத நீங்க வந்து கோரிக்கை வைக்கணும். அப்ப அரசு வந்து 10 டாக்டர்களை வச்சு, உணவு அதிகாரிகளை வச்சு, உணவு மினிஸ்டர்களை வச்சு கல் வந்து உணவுப் பொருள் தான் அப்படின்றத அறிக்கை கொடுக்கட்டும். இது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்றத வந்து பொதுமக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லா நாட்டிலையும் எப்படி மக்களை வந்து வாழ வைக்கணும், எப்படி வந்து அவங்கள வந்து பொருளாதாரம், அரசியல், கல்வி மேம்படணும், இங்க இருக்கின்ற விஷயங்கள்லாம் எப்படி வந்து மக்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை வந்து பெருக்கணும் அப்படின்றத வந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டில் வந்து அப்படி இல்லை. பல கட்சிகள் வந்து எப்படி தமிழ் சமூகத்தை வந்து சீரழிக்கிறது, எந்த அளவுக்கு தமிழ் சமூகம் வந்து மேல வரக்கூடாது அப்படின்றத கண்ணும் கருத்துமாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத வந்து இயற்கையும் இங்க இருக்கின்ற மக்களும் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கான தக்க பாடங்களை வந்து இன்னைக்கு இருக்கலாம், நீங்க பேசலாம், 1000 பேசலாம், அதுக்கான விளைவுகளை சந்திச்சுட்டு தான் இருக்கும் நீங்க. சரிங்களா? தமிழர் பண்பாட்டு சங்கம் வந்து போதையை வந்து வன்மையாக கண்டிக்குது. அதுக்கான ஆதரவு கொடுத்தவர்களையும் நம்ம வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது. சமூக ஆர்வலர்களை வந்து நீங்க வந்து இந்த பொது வெளியில வந்து கருத்துக்களை விடணும். கல்லுலாம் வந்து போதைப் பொருள் தான், இதை ஆதரிக்கிறது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு செயல் அப்படின்றத சமூக ஆர்வலர்கள் நீங்களும் வந்து பொது வெளியில பேசணும். இதை வந்து ஆர்குமெண்ட் பண்ணி டிவியில போட்டு இது வந்து கல்லா உணவா, இது போதைப் பொருளா அப்படின்றத பேசுறது எவ்வளவு பெரிய அநாகரிகம் அப்படின்றத நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். எதுக்கு தமிழ் சமூகத்தை எதுக்கு வந்து சீரழிக்கிறதுக்கான வேலைகளை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்களா, இல்ல வேற அஜெண்டா எதுவும் வச்சிருக்கீங்களா அப்படின்றத காலப்போக்கில் தெரியும். ஆனா காலப்போக்கில் தெரிஞ்சாலும் நீங்க வந்து இங்க தமிழர்களாக நான் தமிழன் தான் தமிழன் சொல்லிட்டு வந்து இங்க இருந்து தமிழ் சமூகத்தை சீரழிக்கிறது வந்து இந்த தமிழர்களும் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இந்த இயற்கையும் உங்களுக்கு வந்து எதிராக சில வேலைகளை வந்து செய்யும். அதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்க அனுபவிச்சு ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. சரிங்களா? அதனால கள்ளு வந்து உணவுப் பொருள் இல்லை, அது வந்து போதைப் பொருள் தான். சரிங்களா? அப்படி கள்ளு வந்து உணவுப் பொருள்னா நீங்க வந்து கஞ்சாவும் வந்து உணவுப் பொருள்னு சொல்லி நீங்க வந்து போராட்டம் பண்ணுங்க. அதே மாதிரி டாஸ்மார்க்கில் இருக்கின்ற ஒயின் ஷாப்ல இருக்கின்ற அந்த ஆல்கஹால் பூராமே உணவுப் பொருள் சொல்லி நீங்க போராடுங்க. உணவுப் பொருள் தான் அப்படின்னு சொல்லி நீங்க போராடுங்க. அப்பதான் வந்து இந்த பொதுமக்கள் வந்து உங்களை வந்து நீங்க எப்படிப்பட்ட அஜெண்டாவை நீங்க கையில எடுத்துட்டு இருக்கீங்க, தமிழ் சமூகத்தை அழிக்கிறதுக்கு இந்த பள்ளி குழந்தைகள் முதற்கொண்டு இந்த கல்லூரி மாணவர்களை முதற்கொண்டு ஏன் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொண்டு போறீங்க அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறணுமா இல்லையா? எல்லாரும் நீங்க வந்து பேசுறதா அந்த உலகத்துல வந்து சரியா இருக்கு, கரெக்டா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அது மிகப்பெரிய தவறான விஷயம்தான். சரிங்களா? அதனால கள்ளு என்பது மிகப்பெரிய ஒரு மனிதனை, சமூகத்தை அழிக்கக்கூடிய போதைப் பொருள் தான். அது உணவுப் பொருள் இல்லை. அதை கண்டிப்பாக நம்ம தமிழ் சமூகம் உணர வேண்டும். அதற்கு எதிராக நாம வந்து அத்தனை பேரும் வந்து இதை வந்து கள்ளு வந்து போதைப் பொருள் தான் வந்து அப்படின்னு சொல்லி நம்ம எதிராக அதுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கணும். விவசாயின்னு சொல்லி பேரை வச்சுக்கிட்டு நீங்க கல் இறக்குனா எப்படி? விவசாய சங்கம் வச்சுன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப அதுல போய் வந்து நான் வந்து போதைக்கு வந்து வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அது விவசாய சங்கமா? அப்ப நீங்க அது வந்து கல்லு சங்கம் வச்சு இல்ல நீங்க போராடணும். அதுக்கு ஏன் விவசாய சங்கம் வச்சு நீங்க போராடுறீங்க? அதெல்லாம் வந்து இந்த தமிழ் சமூகத்தை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அஜெண்டா நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. கல்லு வந்து போதைப் பொருள், அதை வந்து ஆதரிப்பதோ அதுக்கான போராட்டங்களை முன்னெடுப்பதோ வந்து தமிழர் பண்பாட்டு சங்கம் திரோடானை வந்து உண்மையாக கண்டிக்கிறது. கண்டிப்பாக தமிழர்கள் எல்லாரும் ஒன்றிணையணும், தமிழர்கள் எல்லாரையும் வந்து அரசியல் பொருளாதாரத்தை முன்னெடுக்கணும் அப்படின்றதான் நம்முடைய மிகப்பெரிய குறிக்கோளா இருக்கு. அதனால கண்டிப்பாக நாங்க முன்னாடியெல்லாம் அந்த போதைப் பொருள் சம்பந்தமாக நிறைய வீடியோகள் போட்டிருக்கோம், பாருங்க. கண்டிப்பாக இந்த கள்ளுக்கு எதிராக, போதைக்கு எதிராக செயல்படக்கூடிய அமைப்பு தான் தமிழர் பண்பாட்டு சங்கம் திருவடானை. நன்றி, வணக்கம். மக்கள் நலன் தான் நம்மளுக்கு வந்து மிக முக்கியமான நலனாக நாம் வந்து முன்னெடுத்து விட்டுருக்கோம். எல்லா தமிழ் சமூகத்தையும் ஒருங்கிணைக்க தான் நம்மளுடைய முதல் கடமையாகவும் நாம் வந்து முன்னெடுத்துட்டு இருக்கோம். தமிழ் சமூகத்திற்கு நன்மை செய்வதற்காகத்தான் நம்ம இந்த தமிழர் பண்பாட்டு சங்கம் தொடங்கப்பட்டது. அதனுடைய நோக்கம் கூட. அதனால தமிழர்களுக்கு எதிராக என்னென்ன செயல்படுதோ அதை கண்டிப்பாக தமிழர் பண்பாட்டு சங்கம் வன்மையாக கண்டிக்கும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது Kudumbar டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் GPayயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே.
Kudumbar டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். KUDUMBAR TV என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.